இந்திய சுதந்திர போராட்ட மாவீரன் குணாளன் நாடாருக்கு அரசு மணிமண்டபம் அமைத்து அரசு விழா கொண்டாட வேண்டும் என நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் பொன் விஸ்வநாதன் கோரிக்கை விடுத்துள்ளார். ஈரோடு வெள்ளோடு பகுதியில் நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கம் மாவீரன் கட்டுத்தடிக்காரன் குணாளன் நாடார் அறக்கட்டளை இணைந்து நடத்தும் குணாளன் நாடார் 220வது வீர வழிபாடு விழா நடைபெற்றது. இதில் நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் பொன் விஸ்வநாதன் பங்கேற்று உரையாற்றினார். அப்போது இந்திய சுதந்திர போராட்ட மாவீரன் குணாளன் நாடாருக்கு அரசு மணிமண்டபம் அமைத்து அரசு விழா கொண்டாட வேண்டும் என்றும், கொங்கு மண்டலத்தில் 50 லட்சம் வாக்காளர்கள் இருந்தும் நாடார் சமுதாயத்திற்கு
கவனம் தேவை. கோபிகோ சுவைத்திடுங்க, கவனத்தை ஈர்த்திடுங்க.
சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றும் கூறினார். இதனைத் தொடர்ந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு அணைகளின் அரசன் கர்ம வீரர் பெயர் வைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.